சிவாய நம. திருச்சிலும் அன்பின் வணக்கங்கள் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய நன்னாளில் நம்ம எல்லோருமே நகை வாங்கினா செழிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நகை வாங்கிட்டு இருக்குங்க. ரொம்ப சரியான சிறப்பான விஷயங்க. ஆனால் விற்கிறவன் நல்லா இருக்காங்களா, வாங்குறவங்க நல்லா இருக்காங்கன்னு ஒரு வினாடி யோசித்து பார்த்தீங்கன்னா தெரிய வருங்க. வாங்குறவன் வாங்கிட்டே தான் இருக்கான், கடன் வாங்கி கடன் வாங்கி. விற்கிறவன் மேலும் மேலும் அவனுடைய பிரான்ச்சையும் கிளைகளும் பெருக்கிட்டே இருக்கிறான்னு உணர்ந்து புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா போதுங்க. மற்றவங்கள வளர்க்குறதுக்கு நம்மளுடைய பணம் எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா போதுங்க. யாரும் சும்மா சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அந்த காசுனால நகை வாங்கி அவன் பெரிய பணக்காரன் ஆகிட்டுருக்கான், நம்ம அப்படியே தாங்க இருக்கோம். அந்த காசுக்கு அன்ன நாளுக்கு நிறைய குழந்தைகள் அநாத ஆசிரமம், படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லாத குழந்தைகள் நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே போகிறான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது இறைவனுடைய பார்வையிலையும் அவனுடைய சிந்தனையிலும் நம்ம போய் நிற்போங்க. அப்போ நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், காயங்கள், நிறைய விஷயங்களை அவர் நிச்சயமாக செவி கொடுத்து கேட்டு நம்ம பிரார்த்தனையை சரி செஞ்சு தருவாருங்க. அது யாருக்கும் புரியவே மாட்டுது, தெரியவே மாட்டுது. நகை வைக்கிறவன் வாங்கிட்டே இருப்பான், அதாவது நகை விற்கிறவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கான், வாங்குறவன் அதே நிலையில் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. நகை வாங்கினா நல்லா இருப்போம், நம்ம மட்டும்தான் நல்லா இருப்போங்க. ஆனால் தான தர்மங்கள் புண்ணியங்கள் செய்யும்போது நம்மளுடைய வம்சமே நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஒரு நல்ல நாளில், அந்த சூப்பரான நாளில் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. அநாத ஆசிரமத்துக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பண உதவி இல்லாதவங்களுக்கு பண உதவி பண்ணுங்க. முடியாதவங்களுக்கு மருத்துவத்துக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் தேடி தேடி கண்டுபிடிச்சி உதவணும்னு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா இறைவன் உங்கள் பின்னாடி ஓடி வந்துக்கிட்டே இருப்பாருங்க. இறைவனை தேடி நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லைங்க, இறைவன் உங்களை தேடி வருவாருங்க. ஒரு வினாடி யோசித்து செயல்படுங்க. அட்சய திருதிக்கு நகை வாங்க வேணான்னு சொல்ல வரல, ஆனால் அதை சரியாக செய்தனா நம்ம வம்சம் நல்லா இருக்கும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. திரும்பவும் என்ன சொல்கிறேன்னா, வாங்குறவங்க நீங்கள்லாம் அப்படியே தான் இருக்கீங்க. கடையை வச்சு விற்கிறவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கான், அவனுடைய கிளைகளை பெருக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். எது நல்ல விஷயம்னு எல்லாருக்குமே தெரியும். புரிஞ்சு செயல்பட்டிங்கன்னா எல்லாமே நன்மையாக இருக்குங்க. நம்மளும் நல்லா இருப்போம், மற்றவங்களும் நல்லா வச்சுருப்பாங்க. வாழ்க வளமுடன். மற்றவங்கள சந்தோஷப்படுத்தும் போது அவங்க மகிழ்கிறாங்களோ இல்லையோ, சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, இறைவன் மகிழ்ச்சி அடைந்து நம்மளை நல்லா வச்சுருப்பாருங்க. நமச்சிவாய. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். திருநீலகண்டம்.